அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் யூஎஸில் நாங்கள் இருக்கிறனால எங்கள் அத்தை வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அதனால நாங்கள் அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். சரி, அது அந்த வீடியோ, அதாவது அவங்க ஊர்லேருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க, நாங்கள் பிக்கப் பண்ணுறதுக்கு எப்படி போகணும், அது மாதிரி ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து த்ரீ தேர்ட்டி மதியத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபுல் பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு forty to forty five minutes இங்கே ஏர்போர்ட்டு நாங்கள் போகிறது. வாங்க போகலாம். இப்போது கார் நகர்ந்து நகர்ந்து மெதுவாக போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு ஒரு சில இடத்துலலாம் கார் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. அவ்வளோ டிராஃபிக். எங்களுக்கு மேப்பில் வந்து ரெட் கலரில் காமிச்சிச்சு. ஏன்னா அது வந்து பீக் டைம்னால ஃபுல்லாக ஃப்ளைட்லாம் வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் அந் அந்த டைம்லையும் வந்து நிறையா பேர் போகிறனால ஃபுல்லாக டிபார்ச்சர் அரைவல் எல்லாத்துலேயும் பயங்கர கூட்டம்னால டிராஃபிக் நிறையா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம் நாங்கள் அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக.
Now keep left onto the destination street.
எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து போகிறனால நாங்கள் அவங்களையும் சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரிசீவ் பண்ணிட்டு வரலான்ட்டு ஒரே டைம்லேயே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
You will reach your destination in a quarter of a mile.
இதுதான் அவங்க கொண்டு வந்த லக்கேஜ். ஆக்சுவலி லக்கேஜ் வந்து twenty three plus twenty three, அப்புறம் ஒரு செவன் கேஜி வந்து ஹேண்ட் லக்கேஜ். இதுதான் hand luggage, seven K G allowed with ஏதாவது ஒரு ஹேண்ட் பேக்கு, லேப்டாப் பேக் ஏதாவது நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ கேஜிஸ் இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வந்து twenty three plus twenty three plus seven K G வரைக்கும் அலௌடு. அதோட நம்மளோட ஒரு ஹேண்ட்பேக்கு, அந்த நம்மளோட பாஸ்போர்ட் ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன cooker one litre one litre cooker நான் வந்து வாங்கியிருந்தேன். நான் one to one and half litres இது இருக்கும். எனக்கு இங்கே குக்கர்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தனால எதில் எதில் வச்சுட்டு வர முடியுமோ அதில் எல்லாத்துலேயும் வச்சுட்டு வந்துட்டாங்க. தட்டைப்பயிறு அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் நான் வந்து உள்ளே வச்சு ஃபுல்லாக மூடி கவர் பண்ணிட்டாங்க. எவ்வளோ எவ்வளோ பொருள் நம்ம எடுத்துகிட்டு வர முடியுமோ அவ்வளோ நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இங்கே என்னென்ன க்ராசரிஸ் கிடைக்காதோ இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கோ அதை மட்டும்தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அப்பளம், தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் பச்சை மொச்சை, அதாவது காஞ்ச மொச்சை அதெல்லாம். அப்புறம் ஒரு செம்பு வாங்கியிருந்தோம். கடலை மிட்டாய், கொக்கோ மிட்டாய் இதெல்லாம் நம்ம ஊரில் தான் கிடைக்கும். இங்கே கிடைக்காதனால கடலை மிட்டாய், கொக்கோ மிட்டாய்லாம் நாங்கள் அங்கேருந்து ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். இங்கே மேரி பிஸ்கெட்டு, இந்த போர்பான் பிஸ்கெட்லாம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி. அதனால் நம்ம ஊர்லேருந்து பசங்களுக்காக நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். இது வந்து ஒன் டூ த்ரீ பவுடர்னு சொல்லிட்டு நம்ம மேகி பவுடர் இருக்குல்ல, அது மாதிரி இது எங்கள் ஊரில் ஒன் டூ த்ரீ பவுடர்னு கிடைக்கும். தேங்காய் பர்பி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதாவது மண்டை வெல்லம் போட்ட தேங்காய் பர்பி.
இது ஃபுல்லாமே வந்து chocolates, five star, Dairy Milk, Gems, அப்புறம் சாக்லேட்ஸ், ஆல்பென்லிபே அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பசங்களுக்காக. இது நம்ம ஃப்ரைட் ரைஸ் பவுடர் நான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் பவுடர்லாம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதனால நான் ஃப்ரைட் ரைஸ் பவுடரு, அப்புறம் சித்தரத்தை இந்த நாட்டு மருந்துக்கு போடுவோம்ல கோல்டுக்கு, அது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் பவுடர் ரெண்டு டைப் நான் வாங்கியிருந்தேன், அதாவது செஸ்வானும் நார்மலும். அப்புறம் சில்லி பவுடரு, இது வந்து ஒன் டூ த்ரீ மசாலா தான். அதாவது உப்புமா இது மாதிரி எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணி பயங்கர நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்ஜி பெருங்காயம் நம்ம ஊர் இங்கே கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் காசு கூட இருக்கனால நம்மளுக்கு ஃபிஃப்டி கேஜி வரைக்கும் அலௌடுனால நம்ம வாங்கிக்கலாம். பட்டை சுருள் பட்டை வந்து இங்கே கிடைக்காது, எங்கள் ஊரில் கிடைக்கிறனால அது நான் வாங்கியிருந்தேன். இது வந்து எங்கள் மதர் இன்லா, அதாவது எங்கள் மாமியாருக்கான சிக்ஸ் மந்த்ஸுக்கான ஃபுல்லாக மாத்திரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷனோட பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர், இதெல்லாம் ஒரு ஐம்பது கிட்ட நான் எழுதியிருந்தேன். நல்லா பேக் பண்ணி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா எதுவுமே சீலே திறக்காது. அதனால நல் இதுவும் அதுதான். இது வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸுங்க. நான் வந்து என்னோட எனக்கு பொண்ணுக்கு எனக்கெலாம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், பேண்டு, கிளிப்பு, அந்த மாதிரி எல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸும் நான் வாங்கியிருந்தேன். இதுவும் six chicken sixty five powder தான். இதுவும் சாம்பார் பவுடர் ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் நாங்கள் வாங்கியிருந்தேன். இங்கே இந்தியன் ஸ்டோர்ஸ்லேயே மேக்ஸிமம் கிடைக்கும், ஆனால் நம்ம வர்றனால நம்ம முடிஞ்சளவு நம்ம கவர் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த கரண்டி ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் சோறு வடிக்கிறதுக்கு ஒரு தட்டு, இது பெல்ட்டு, பெல்ட்டு இங்கே கிடைக்கல பசங்களுக்கு, அதனால் பெல்ட்டு, அப்புறம் ஷாம்பு அதெல்லாம் அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சட்டா வந்து நான் பிரியாணிக்காக நான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட நாற்பது டாலர், அதாவது நாற்பது டாலர்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம இந்தியன் மதிப்புப்படி வருது. ஆனால் இது வந்து எனக்கு ஒன்றரை படி வட்டாவும் ரெண்டு படி வட்டாவோ கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு எனக்கு. அதுக்குள்ளேயும் நிறையா பொருள் வச்சு அம்மிக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊர் ஃபைவ் ஸ்டார்லாம் இங்கே என்ன தான் யூஎஸில் நிறைய சாக்லேட்ஸ்லாம் இருந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த ஆல்பன்லிபே ஃபைவ் ஸ்டார்லாம் ஒரு தனி டேஸ்ட்டு தானே. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரு இதெல்லாம் நிறையா வாங்கியிருந்தேன். ஒன் டூ த்ரீ பவுடரு. இது வந்து பானிபூரியோட பேக்கெட்டுங்க, அந்த கிடைக்கும்ல அந்த பானிபூரி மசாலா அது. ஸோ அப்புறம் இது வந்து அப்பளம், பேட் அப்பளம் இருக்கும்ல நம்ம ஊரில் கிடைக்கும்ல பசங்க சாப்பிட்றதுக்கு அந்த கலர் கலர் அப்பளம். அப்புறம் சைனா கிராஸ் ஒரு பாக்கெட்டு.
இது வந்து சில்லி பரோட்டாங்க, ரெடிமேட் சில்லி பரோட்டா. நான் எங்கள் ஊரில் மதுரையில் கிடைக்கும் இது. இது நம்ம ரெடிமேடாக அந்த பவுடர்லாம் இருக்கும், அது பின்னாடி வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன், அதுபடி செஞ்சுக்கலாம். அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுவும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அந்த சட்டாவில் நம்மளுக்கு எவ்வளோ அமுக்க முடியுமோ அதெல்லாம் அமுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கைலி, இங்கே நம்ம யூஎஸில் எல்லாம் கைலி இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. அதனால கைலி, அப்புறம் எனக்கு இன்ஸ்கர்ட்டு, நைட்டிஸு, அப்புறம் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி செவன் கேஜியில் எங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி வந்துருச்சு அப்ராக்சிமேட்டாக. கரெக்டாக அதே அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி தான் எடுத்துகிட்டு வரணும். இது என்னோடய சுடிதாரு, நைட்டி இதெல்லாம் வாங்கியிருந்தேன் நான். இங்கே சுடிதார்லாம் கிடைக்கும், சல்வார்லாம் கொஞ்சம் ரேட்டு கூடையாக இருக்கும். அதனால நைட்டி எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வாங்கினதே இல்லை. நாங்கள் ஊர்லேருந்து தான் நைட்டிலாம் கொண்டு வருவோம். ஏன்னா நம்ம இங்கே வந்து வெயிட் வெயிட் போட்டு பார்க்கும்போது நம்ம சப்போஸ் ஏர்போர்ட்டில் கூட இருந்ததுன்னா எடுக்க சொல்லிடுவாங்க, அது அப்படியே வேஸ்ட் ஆயிரும். அதனால அந்த சொல்லியிருக்க அப்ராக்சிமேட் அந்த வெயிட்டில் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு வந்தால் தான் சேஃப்டிக்கு நல்லது. நம்ம சேஃபர் சைடுக்காக நம்ம குறைச்சிக்கணும், அவ்வளோதான். இல்லாட்டி தேவையில்லாமல் எடுத்து வெளியில் போட சொல்லிடுவாங்க. இப்போது அந்த செவன் கேஜி பேக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்களுக்கு ஸ்லிப்பு இந்த மாதிரி பசங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இது வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் நிறையா வந்து ஊர்லேருந்து ட்ரெஸ்ஸும் ஸ்நாக்ஸ் தான் வாங்கியிருக்கோம். மற்றபடி க்ராசரி எல்லாம் இங்கே எல்லாமே கிடைக்கிறனால ஃப்ளிப்கார்ட்டில் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே சென்ட் பண்ணிட்டோம். அது எல்லாமே கொண்டு வர சொல்லியிருந்தோம். இது வந்து சாரீ, அவங்களுக்காக சாரீ கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இது என்னோடய சுடிதார். இது கொஞ்சம் சல்வார், சுடிதார், அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்ஸு பசங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஊருக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே பிளான் பண்ணி ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். இது சேமியா, அனில் சேமியா. இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர்லேருந்து வர்றனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துக்கலாம் இடம் இருந்ததுன்னா. அப்புறம் கிளாஸஸ்ஸு, சில்வர் கிளாஸஸ்ஸு, தோசை புளி. இது வந்து புளி வந்து இங்கே காஸ்ட்லி, அதுவும் கிடைக்காது, அவ்வளோவா நல்லாவும் இல்லை இங்கே புளி. அதனால நான் புளி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மண்டை வெல்லம், மண்டை வெல்லம்லாம் எனக்கு இங்கே கிடைக்க மாட்டேங்கிது. நம்ம ஊர் ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபேவரெட்டு கடலை மிட்டாய், கொக்கோ மிட்டாயெல்லாம் இங்கே வாங்கியிருந்தோம். தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், அதிரசம், இது அப்பளம். அப்பளம்னா கொஞ்சம் நொறுங்கிருச்சுங்க சைட்லெல்லாம். சில்லி பரோட்டா பேக்கிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, இது வந்து முறுக்கு, சேமியா பேக்கெட் இன்னொன்று. இது வந்து டானிக்கு, மெடிசின்ஸோட டானிக். அப்புறம் டீ சல்லடை. டீ சல்லடை இங்கெல்லாம் பத்து ரூபா நம்ம ஊர்லனா, இங்கே ஒரு டாலர், ஒரு டாலர்னால் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு ரூபா. அதனால நான் அதெல்லாம் ஊர்லேருந்தே வாங்கிட்டேன்.
இது வந்து நாங்கள் வீட்டிலே செய்கிற ஸ்நாக்கு, அதாவது அரிசி மாவும் தேங்காவும் வச்சு முட்டையெல்லாம் போட்டு செய்வோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது செஞ்சு கொடுத்து விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பர்பி, மண்டவெல்லம் போட்ட அந்த பர்பி இருக்குல்ல, அந்த தேங்காய் பர்பி, அப்புறம் சில்லி பவுடரு. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து கோகோனட் பர்பி. இது தேங்காய் பர்பியும், அதாவது அதிரசம் அதிரசம் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இது தேன் மிட்டாய். இதெல்லாம் நம்ம ஊரில் பார்த்து இங்கெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தட்டை, தேன் மிட்டாய், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தான் நாங்கள் நிறையா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். ஏன்னா மற்ற ஸ்நாக்ஸ்லாம் இங்கே ஈஸியாக கிடைக்கும், நம்ம ஊர் ஸ்நாக்ஸ்லாம் இங்கே கிடைக்காதனால தேன் மிட்டாய் இந்த மாதிரி தான் நாங்கள் ஃபுல்லாக வாங்கினோம். இது பால்கோவா, ஹல்வா, அதாவது இது நம்ம எங்கள் ஊரில் கிடைக்கிற அந்த திருநெல்வேலி லாலா மிட்டாய் இருக்குல்ல, அதுலேருந்து ஹல்வா, பால்கோவா, பால் ஹல்வாலாம் வாங்கியிருந்தோம். இதுக்கெல்லாம் தனி ஃபேனே இருக்குது எங்கள் மதுரையில். சுட சுட போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படியே பயங்கர கூட்டமாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அதனால மெயினாக நாங்கள் எங்கள் நாங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் சும்மா ஸ்லிப்பர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸு. இது நான் சொல்லியிருந்தேன்ல ஒன் டூ த்ரீ மசாலா, அது எல்லா ஐட்டம்ஸ்க்கும் நம்ம போடலாம். பாஸ்தா, நூடுல்ஸு, சேமியா, உப்புமாக்கெலாம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அம்பர்லா, அதாவது சின்ன குட்டி அம்பர்லா எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால ரெண்டு அம்பர்லா வாங்கியிருந்தோம். இது வந்து மெடிசின்ஸு, அதாவது எங்களுக்காக அந்த மெடிசன் அவங்க எங்கள் அத்தைக்காக, இது வந்து எங்களுக்காக. என்னென்ன மெடிசின்ஸ் தேவைப்படுமோ one one and half years expi expiry டேட்டோட பார்த்து நாங்கள் வாங்கியாச்சு. இதெல்லாம் நம்ம ஸ்நாக்ஸு, ஹல்வா, பால்கோவாலாம். அப்புறம் இந்த சென்ட்டு, அப்புறம் பாடி வாஷ், இதெல்லாமே நாங்கள் போட்டிருந்தோம். அதுவும் நம்ம வந்து வாங்கியாச்சு. அதாவது நாங்கள் அதெல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். இது ஓம் வாட்டர், டைஜஷனுக்காக குடிப்போம்ல ஓம் வாட்டர். இது யார் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு.
பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க.